நம்ம நாட்டுக்கு நல்ல பிரஜைகளை உருவாக்கி கொடுக்கணும். கணபதி உளமாற இனிதே நாம் ஒன்றே தொடங்க. பிரதோஷ பூஜை போய் நம்ம பார்த்து வணங்கி கும்பிட்டா அந்த ஒரு வருடமும் கும்பிட்ட பலன் கிடைக்கும். சனி பிரதோஷம் கும்பிட்டா இன்னும் புண்ணியம். ஏன்னா அந்த சனிக்கிழமையில தான் அவரு இந்த விஷத்தை உண்டது, பாற்கடல்ல கடைஞ்சி விஷத்தை உண்ட நாள். அதனால நம்ம பிரதோஷ பூஜைய சாதாரணமா நினைக்க கூடாது. நீங்க பிரதோஷ பூஜைக்கு போய் கலந்துக்கிட்டா வருடம் பூரா கோயிலுக்கு போன பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தவறாம போய் பிரதோஷ பூஜையை கும்பிடுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு தவறாம போனீங்கன்னா தொழில் நல்லா நடக்கும், தொழில் மேன்மை வரும். பௌர்ணமி பூஜைக்கு போனீங்கன்னா தீராத மன கஷ்டங்கள் தீரும். அதே மாதிரி சனி பிரதோஷம் போய் வழிபட்டா 5 வருஷம் கோயிலுக்கு போன பலன் கிடைக்கும். அதனால பிரதோஷ பூஜைகளை மிஸ் பண்ணாதீங்க. கோயிலில் பூஜைனாலே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெடியாக முன்னக்கூட்டியே எல்லாம் ரெடி பண்ணிட்டு வழிபட போயிருங்க.
திங்கட்கிழமை வார பிரதோஷத்தால மன நிம்மதி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை போய் நம்ம கும்பிட்டா தொழில் முன்னேற்றம். புதன்கிழமை போய் கும்பிட்டாலும் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும், சிகப்பு மலர்களை கொண்டு வழிபடணும். பில்லி சூனியம் பெரும் வகை அகலும். புதன்கிழமை போய் வழிபட்டீங்கன்னா தொழில் பெருகும். பிரதோஷம் பச்சை கலரு, அதாவது வில்வ மாலை கொண்டு வழிபடலாம். புதன் வந்து பச்சை. வியாழக்கிழமை குரு பிரதோஷம். அந்த குரு பிரதோஷத்துல போய் நீங்க வழிபட்டால் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. உங்க குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா நீங்க வியாழக்கிழமை பிரதோஷத்தை விடாதீங்க. வெள்ளிக்கிழமை வார பிரதோஷம் சுக்கிர பிரதோஷம். அப்பம் போய் நீங்க கும்பிட்டால் உங்களுக்கு உள்ள பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் எல்லாம் தீரும். நீங்க வேண்டிக்கிட்டே போகணும் சாமிகிட்ட. வெள்ளிக்கிழமை பிரதோஷம், ஐயா நான் உன்னை கும்பிட வாரேன், என் கடன் எல்லாம் தீர்த்து விடு, அதுக்கு ஒரு வழிகாட்டு என்ன வணங்கணும். மஞ்சள் நிற பூ கொண்டு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா நல்லபடியா கடன் பிரச்சனைகள், பண வரவுகள்லாம் கிடைக்கும்.